கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 100 நாள் பிக் பாஸ் வீட்டிலேயே ஒரு பெரிய தவறு செய்தால் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிவிடுகிறார்கள் என்றால், இந்த பூமியில் நாம் வாழ்கிற 120, 100 வருஷமோ 50 வருஷமோ எதுவாக இருந்தாலும் அந்த வாழ்க்கையில் கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழ்ந்தால்தான் பரலோக ராஜ்யம் போக முடியும். நம்மிடம் நல்ல பழக்க வழக்கங்கள், அதாவது அன்பு, கருணை, ஏழைகளுக்கு உதவுவது, கெட்ட வார்த்தை ஒன்றும் பேசாமல் பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள் உண்டானால், நல்ல வார்த்தைகள் உண்டானால் கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள் என்று சொன்னார் தேவன். பரிசுத்தத்தை காத்து கொள்ளுங்கள். நம்முடைய பரிசுத்தத்தை நாம் எப்பொழுதும் காத்து கொள்ள வேண்டும். அதாவது உங்கள் சரீரம் கெட்டு போகாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். சிகரெட்டு, குடி, கஞ்சா, பான் பராக், போதை பொருள், ஊசி, பெருந்தேனிக்காரனாய் இருக்கக்கூடாது. உங்கள் ஆத்துமாவை காத்து கொள்ள வேண்டும். தேவ சித்தத்தை அறிந்து தேவ சித்தத்தை செய்ய வேண்டும். நீங்கள் தெரியாமல் பாவம் செய்து அது பாவம் என்று பிற்பாடு தெரிந்த பிறகு தேவனிடம் மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பார். ஆனால் துணிகரமாய் தெரிந்தே துணிகரமாய் பாவம் செய்து திமிராய் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் மன்னிக்க மாட்டார். நினிவே ஜனங்களின் பாவ வான பரியந்தம் எட்டியது. தேவனும் அவர்கள் எல்லாரும் அழித்து போட நினைத்தார். ஆனால் யோனாவின் மூலம் எச்சரித்தார். அதை உணர்ந்த நினிவே ஜனங்கள் முழுவதும் சாம்பலில் உட்கார்ந்து ரெட்டுடுத்தி உபவாசம் இருந்து மன்னிப்பு கேட்டார்கள் தேவனிடம். தேவன் அவர்களுக்கு மனம் இறங்கி மன்னித்தார். உணர்ந்து மன்னிப்பு கேட்காமல் யூதாசை போல் நாண்டு கொண்டு சேர்த்தால் நரகம்தான் கிடைக்கும். மன்னிக்கப்படாத பாவங்கள், அதாவது பிக்பாஸில் ரெட் கார்டு கொடுத்தார்கள் அல்லவா, அதே போல பரிசுத்த ஆவியானவர்களுக்கு விரோதமாய் பேசுகிறவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படாது. தற்கொலை பண்ணவர்களுக்கும் மன்னிப்பு கிடையாது. தேவன் கொடுத்த உயிரை தேவன் தான் எடுக்க வேண்டும். தவிர இவர்களை தற்கொலை பண்ணி கொள்ளுகிறவர்களுக்கு பரலோகம் நிச்சயமாக கிடையாது. சிலர் எல்லா தெய்வமும் ஒன்று என்று சொல்லுவார்கள். இல்லை, பாவமும் செய்வார்கள், நல்லதும் செய்வார்கள். அதாவது அனலுமின்றி குளிருமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறவர்களுக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது நல்லதும் செய்வார்கள், கெட்டதும் செய்வார்கள். சிலர் நல்லதும் செய்ய மாட்டார்கள், கெட்டதும் செய்ய மாட்டார்கள். பிறகு எல்லா கடவுளும் ஒன்று என்று எல்லா கடவுளையும் வணங்குவார்கள். ஆலயத்துக்கு வந்து ராபோஜனமும் எடுப்பார்கள். இந்து கோயிலுக்கு போய் தீர்த்தமும் வாங்கி குடிப்பார்கள். இது மிகப்பெரிய தவறு.
முதல் கட்டளையிலே என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். வேத புஸ்தகத்திலே, யாத்ரா புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களை, வேத புஸ்தகத்தை வாசிங்கள். எது செய்யணும் எது செய்யக்கூடாது என்பதை தெரிந்து ரெட் கார்டு கொடுக்காத வண்ணம் எச்சரிக்கையாயிருந்து உங்கள் பரிசுத்தத்தை மரண பரியந்தம் காத்துக்கொள்ளுங்கள். மரண பரியந்தம் உண்மையாக இருப்பவனே ரட்சிக்கப்படுவான். இல்லையே ரெட் கார்டு கொடுக்கப்பட்டால் உங்களை யாராலும் காப்பாற்ற முடியாது. நரகம்தான். அந்தோ பரிதாபம். நீங்கள் முன்பு செய்த நீதிகள் எல்லாம் எடுபடாது. அதற்கு தான் மரண பரியந்தம் உண்மையாக இருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களை, நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு புரியும்படியாக இந்த பிக் பாஸ் என்ற ரெட் கார்டு மூலமாக நான் அது, ஏன்னா எல்லாருமே அதுதான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நான் பார்ப்பது கிடையாது. ஆனால் என்னுடைய மகன் எப்படியாக சொன்னான், அப்போதான் நினச்சேன், அப்போ பரலோகத்திலே ஒரு ரெட் கார்டு நமக்கு கொடுக்கப்பட்டால் அப்போ நம்ம எதையெல்லாம் சொல்லலாம் என்று வேதத்தை ஆராயும் போது இந்த பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படாது என்று சொல்லும்போது, ஓ, ஏதோ ஒரு ரெட் கார்டாக நாம் நினைத்து கொள்ளலாம். அப்புறம் யூதாஸ் நாண்டு கொண்டு தற்கொலை பண்ணிக்கொண்டு இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் தற்கொலை, இந்த உலகத்தில் உபத்திரம் உண்டு, நான் உலகத்தை ஜெயித்தது போல் நீங்கள் ஜெயிங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அப்போ ஜெயிக்க முடியாமல் தற்கொலை பண்ணிக்கிறவர்களுக்கு ரெட் கார்டு என்பதை நான் புரிந்து கொண்டேன். உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். Thank you.